Welcome to Trending Cine News. Sun டிவியில் எல்லாருமே ஆடுகளம் சீரியல் எப்போ வரும் அப்படின்ட்டு எதிர்பார்த்துட்டு இருக்க இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இப்போது பூங்கொடி அப்படின்ற புது சீரியலை இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்காங்க நேற்றுலேருந்து. இந்த சீரியல் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாளில் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ட்டு அதனுடைய ப்ரோமோவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க சன் டிவி. ஆடுகளம் சீரியல் வந்துட்டு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துக்கும் மேலே ஆக போகுது. இன்னும் இந்த சீரியல் ரிலீஸ் பண்ணாமல் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த சீரியல் வந்துட்டு எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்ற அப்டேட்டும் வந்துட்டு இன்னும் வரல. இதுக்கு அடுத்ததான் திருமுருகன் வந்துட்டு எடுக்க போகிற இன்னொரு ஒரு சீரியலை பற்றியான அப்டேட்டும் வந்திருந்தது. இதுக்கு நடுவில் நடிகை ஸ்வேதா நடிக்க போகிற பூங்கொடி சீரியலுடைய ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்வேதா பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பூவா தலையா சீரியலில் வந்துட்டு ஒரு ரோல் பண்ணியிருந்திருப்பாங்க. இப்போது இந்த சீரியலில் மெயின் ரோல் எடுத்து பண்ணுறாங்க. அநேகமாக இந்த பூங்கொடி சீரியல் பார்த்தீங்கன்னா ப்ரைம் டைமில் ஒளிபரப்பாகாமல் மதியம் ஒளிபரப்பாகும் போகுது அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. இந்த பூங்கொடி சீரியலில் நடிக்க போகிற நடிகை நடிகர்கள் யாரெல்லாம் அப்படின்றதையும் இந்த சீரியல் எப்போலேருந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்றதையும் அடுத்த வர வீடியோக்களில் பார்க்கலாம். இது மாதிரியான சினிமா சீரியல் நியூஸ்களுக்கு வந்துட்டு இந்த சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.